வைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் ஆதரவு தந்தவரை வெற்றி பெற வைக்கிற நேரத்தில் நாம் வழங்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகள் இந்த அறிக்கையில் இடம்பெற்றிருக்கிறது. தருமபுரி மாவட்டத்தில் அதிக அளவில் சூரிய மின் உற்பத்தி நிலையங்கள் உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். குழந்தை தொழிலாளர் முறை மற்றும் கொத்தடிமை முறை ஒழிக்கப்பட கடும் சட்டங்கள் கொண்டு வர மத்திய அரசை நாம் வலியுறுத்துவோம். புதுச்சேரி, திண்டிவனம், செஞ்சி, திருவண்ணாமலை, ஜோலார்பேட்டை, கிருஷ்ணகிரி, ஓசூர், பெங்களூர் புதிய ரயில் பாதை அமைக்கப்படும். அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். ஓய்வூதிய மற்றும் வருங்கால வைப்பு நிதிகளை வைப்பு நிதிகளை பங்கு சந்தையிலும் தனியார் நிதி நிறுவனங்களில் முதலீடு செய்யக்கூடாது என்று திமுக வலியுறுத்தும். தமிழகத்தில் உள்ள மத்திய அரசு நிறுவனங்கள், தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள், ரயில்வே, எல்ஐசி போன்றவற்றில் தொண்ணூறு சதவீதத்திற்கு குறையாமல் தமிழகத்தை சார்ந்தவர்களை நியமிக்க வேண்டும் என்று கட்டாயமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஓய்வூதியதாரர்கள் பெறும் ஓய்வூதியம் முற்றிலுமாக வருமான வரியிலிருந்து விலக்களிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். வேளாண் துறைக்கு தனி நிதிநிலை அறிக்கை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும். அழுகிடும் வேளாண் பொருட்களான பழங்கள், மலர், தானியங்கள், காய்கறிகள் போன்றவற்றை பாதுகாப்பாக சேமித்து வைக்க குளிரூட்டப்பட்ட கிடங்கு வசதிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தேவையான எண்ணிக்கையில் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அனைத்து விவசாயிகளுக்கும், எல்லா விவசாயிகளுக்கும் பயிர்க்கடன் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும். அனைத்து இல்லங்களுக்கும் குழாய் மூலமாக பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படும். பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் முகத்தான் ஆர்சனிக், புளோரைட் போன்ற நச்சு பொருட்கள் நிலத்தடி நீரில் உள்ளதை கண்டறிந்து அகற்றிட நடவடிக்கை எடுக்கப்படும். வாக்குறுதியை நாம் உங்களுக்கு வழங்குகிறோம். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையா? ஆக ஒரு முறை அல்ல, அஞ்சு முறை தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வர நீங்கள் துணை நின்றவர்கள். ஆக கலைஞர் மீது நம்பிக்கை வைத்த காரணத்தால், திமுக கழகத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்த காரணத்தால் தான் ஐந்து முறை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த பொறுப்பில் உட்கார வைத்தீர்கள். ஆக இப்பொழுது நான் உறுதியோடு சொல்லுகிறேன், ஆறாவது முறையாக தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை நீங்கள் உருவாக்கி தர இருக்கிறீர்கள்.
ஆக இது இந்த செய்தி மக்கள் என்ன உணர்வோடு இருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக தெளிவாக உணர்ந்து கொண்டிருக்கிறது, உண்மையை புரிஞ்சுக்கிட்டு. அதனால்தான் இன்றைக்கு போட்டி போட்டுக் கொண்டு பல கட்சிகளை எல்லாம் இழுத்து கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கூட்டணி அமைக்கட்டு நான் வேண்டாம் என்று சொல்லல, நாமும் அமைச்சிருக்கிறோம். ஆனால் நாம் அமைத்திருக்கக்கூடிய கூட்டணி கொள்கை ரீதியாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கூட்டணி, தேர்தலுக்காக மட்டும் அமைந்த கூட்டணி அல்ல இது. ஏறக்குறைய ஒரு மூன்றாண்டு காலமாக தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை, மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனை, ஆக இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் விடிவு காலம் உருவாக்கிட வேண்டும் என்ற கோரிக்கை வச்சு பல்வேறு பிரச்சனைகளுக்காக, விவசாயிகளுடைய பிரச்சனைகளா, தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளா, அரசு ஊழியர்களுடைய பிரச்சனைகளா, மாணவர்களுடைய பிரச்சனைகளா, இப்படி பல பிரச்சனைகளை மையமாக வச்சு தொடர்ந்து எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு கூட்டணி இடம்பெற்றிருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் மூன்றாண்டு காலமாக ஒருங்கிணைந்து தொடர்ந்து இந்த நாட்டில இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்விற்காக போராடி இருக்கிறோம், வாதாடி இருக்கிறோம், போராட்டம் நடத்தி இருக்கிறோம், ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறோம், மறியலில் ஈடுபட்டிருக்கிறோம், சிறைக்கு சென்றிருக்கிறோம், இப்படி பல நிலைகளில் போராடி இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அங்கே அமைந்திருக்கக்கூடிய கூட்டணி கொடுக்க வேண்டியதை கொடுத்து சீட்டு மட்டுமா கொடுத்தாங்க, நோட்டையும் கொடுத்திருக்கிறாங்க. அது எவ்வளவு? தாமரையும் பராபரமும். ஆக கொடுக்க வேண்டியதை கொடுத்து கூட்டணி அமைந்திருக்கிறது. மத்தியில் இருக்கக்கூடிய, மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி ஆட்சி, அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுக, ஆக இந்த பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி. ஆனா முதல்ல இந்த கூட்டணி உருவாகுவதற்கு முன்பு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக தம்பிதுரையிலிருந்து எல்லாரும் என்ன சொன்னார்கள், அமைச்சர்கள் வரை என்ன சொன்னார்கள்? பிஜேபியோடு கூட்டு இருக்க மாட்டோம், எந்த காரணத்தை கொண்டும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று ஊர்தோறும் போய் சொன்னாங்க, மேடை தோறும் போய் சொன்னாங்க, பத்திரிகையாளர்களிடத்தில் சொன்னாங்க. ஆகவே அவர்கள் வைப்பதற்கு கொஞ்சம் கூட அவர்களுக்கு மனசு கிடையாது. பிஜேபியோட கூட்டணி வைத்து விட்டால் இருக்கிற மரியாதையும் போயிடும், ஒரு அஞ்சாறு சீட்டாவது வரும் என்று கணக்கு போட்டு வேலை செய்கிறோம், ஆனா அது கூட வராமல் போயிடும் என்று அவனுக்கு தெரியும். ஏனென்றால் நோட்டாவோடு கீழே வாங்கக்கூடிய சக்தி தான் இன்றைக்கு பிஜேபிக்கு இருக்கிறது என்பது நாட்டிற்கே தெரியும்.
இருந்தாலும் பிஜேபி விட்டுச்சா? மிரட்டுச்சு, அச்சுறுத்தல், மிரட்டல். என்னென்ன மிரட்டல், என்னென்ன அச்சுறுத்தல்? எங்களோடு நீங்கள் கூட்டணி வைக்கவில்லை என்று சொன்னால் சிபிஐ வந்துரும். ஏற்கனவே அமலாக்கத்துறை பல வழக்குகளை பதிவு செஞ்சிருக்கு. வருமான வரித்துறை, குட்கா பிரச்சனை, ஆக அது அதெல்லாம் தாண்டி இப்போ கொடநாடு பிரச்சனை. ஆக இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இதுல இருந்து உங்களை காப்பாற்றணும்னா எங்களோடு நீங்கள் கூட்டணி வைக்கணும். இல்லை என்று சொன்னால் கொடுக்கிற சீட்டை கொடுங்க போதும் எங்களுக்கு. ஆனால் எங்களோடு நீங்கள் கூட்டணி வைக்கணும். இல்லை என்று சொன்னால் அடுத்த நாளே நீங்கள் எல்லாம் சிறைக்கு போக வேண்டிய அவசியம் வந்துடும் என்று மிரட்டி அச்சுறுத்தி அதற்கு பிறகு பயந்து ஒரு கொள்கை ரீதியாக அல்ல, அச்சத்தின் காரணமாக, பயத்தின் காரணமாக, வேதத்தின் காரணமாக அங்கே கூட்டணி அமைந்திருக்கிறது. சரி, ரெண்டு பேரும் தான் சேரட்டும், பரவாயில்ல. அத்தோட இன்னொருத்தர் சேர்ந்திருக்கிறார். யாருன்னு உங்களுக்கு தெரியும், பெரிய ஐயா, சின்ன ஐயா, ரெண்டு பேரும் இப்போ அங்க போய் சேர்ந்திருக்கிறாங்க. வேட்பாளராக இருக்கிறார். அதைத்தான் வேட்பாளர் செந்தில் பேசுகிற போது அழகோடு சொன்னார். நான் செந்தில் பேச்சை நீங்க தான் கேட்டேன், ரொம்ப அற்புதமா. அவர் பேச்சை கேட்டவுடனே முடிவு பண்ணிட்டேன், நிச்சயமா தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினராக செந்தில் வரப்போறார். ரொம்ப யாரையும் தரக்குறைவா தாக்காம, விமர்சனம் பண்ணாம, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த பாரம்பரியத்திற்கு உட்பட்டு கலைஞர் எந்த வழியை நமக்கு கற்றுக் கொண்டிருக்கிறார் அந்த வழி நின்று அவர் சொன்ன அந்த விளக்கத்தை நானும் கேட்டு ஆச்சரியப்பட்டேன், மகிழ்ச்சி அடைந்தேன். ஆக இன்றைக்கு பெரியயாவும் சின்னையாவும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு அங்கே ஆதரிக்கிற நிலையை பார்த்தா சிரிப்பு தான் வருது. அவங்க சொல்றாங்க நம்ம தேர்தல் அறிக்கை பார்த்து காமெடியா இருக்கும். சரி, அத்தோடு நிறுத்துற தொண்ணூறு சதவீதம் அவங்கள பார்த்து நம்ம காப்பி அடிச்சிருக்கிறோமா? அப்ப தொண்ணூறு சதவீதம் காமெடியா அவங்க தேர்தல் அறிக்கை? நான் கேட்கிறேன், அதை ஒத்துக்கொள்கிறாரா? தேர்தல் அறிக்கை என்பது என்ன செய்ய போறங்கிறத சொல்றதுதான் தேர்தல் அறிக்கை. நீ சொன்ன காரணத்தை நாங்கள் சொல்லாம விட்டுற முடியுமா? அஞ்சு மூணு எட்டுன்னு நீ சொன்னா, இல்ல நான் அஞ்சு மூணு ஏழுன்னு சொன்னா எங்களை விட முட்டாள் யார் இருக்க முடியும் நாட்டுல? இந்த சராசரி அறிவு கூட இல்லாம இன்றைக்கு புதைச்சி கொண்டிருக்கிறார்களே. நான் கேட்கிறேன், இதே எடப்பாடிய, முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடிய, பிரதமராக இருக்கக்கூடிய மோடிய நம்மை விட கேவலமாக அசிங்கமான நிலையில திட்டி தீர்த்தவர்கள் தான் அந்த பெரிய சின்னையா. மாறுபடலாம், வேறுபடலாம், கொள்கை ரீதியாக விமர்சனங்கள் செய்யலாம். ஆனால் கொச்சைப்படுத்தி பேசியவர்கள் யார்? அசிங்கமாக பேசியவர்கள் யார்? ஆக அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு போய் சேர்ந்திருக்கிறாங்க. என்ன காரணம்? பதவியா பணமா? என்ன நோக்கத்துல போய் சேர்ந்திருக்கிறீங்க? இதே அதிமுகவின் கதை என்ற தலைப்பில பெரியய்யா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு புத்தகமே வெளியிட்டார். அவரே கைப்பட எழுதி அதை அச்சிட்டு அதற்கு பிறகு அது புத்தகமாக வெளிவந்தது. அந்த புத்தகத்துல அதிமுக ஆட்சியை பற்றி, முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பற்றி, அவருடைய தோழி சசிகலாவை பற்றி, முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடியை பற்றி, இப்பொழுது துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ops பற்றி, எல்லா அமைச்சர்களை பற்றி இந்த பெரிய ஐயா அந்த புத்தகத்தில அவர் எழுதி காட்டியிருக்கிறார். நாங்கள் கூட இப்படி ஒரு புத்தகத்தை தயாரிக்க முடியாது. பெரிய அந்த புத்தகத்தை நமக்காகவே தயாரித்து கொடுத்திருக்கிறார். அதை இப்போ நாம பயன்படுத்துவதற்காகவே அப்பவே தயாரித்து கொடுத்திருக்கிறார். அதற்காக நான் பெரியய்யாவுக்கு இந்த கூட்டத்தின் மூலமாக என்னுடைய இதயபூர்வமான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதிலே அவர் சொல்லுகிறார், அதிலே அவர் சொன்னதை அப்படியே சொல்லுகிறேன். ஆற்று மணல் ஊழல், தாது மணல் ஊழல், கிரானைட் ஊழல், கட்டுமான பணிகள் ஒப்பந்த ஊழல், பணி நியமன ஊழல், நெடுஞ்சாலை ஊழல், பருப்பு மற்றும் முட்டை கொள்முதல் ஊழல். இதுல கடந்த பத்து வருஷமா எழுபது கோடி எழுபது லட்சம் கோடி அளவுக்கு ஊழல்கள் நடைபெற்றிருக்கின்றன. குறிப்பாக தாது மணல்ல மட்டும் ஊழலுடைய மதிப்பு மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் கோடி. ஜெயலலிதாவுடைய ஆட்சி பொறுப்பு ஆட்சியில் இருந்த நேரத்தில் அமைச்சர்களாக இருந்த ஓ பன்னீர்செல்வம், நத்தம் விஸ்வநாதன், வைத்திலிங்கம், எடப்பாடி பழனிசாமி, பாப்பிரெட்டிப்பட்டி பழனியப்ப ஆகியோர் ஊழல் மூலமாக சம்பாதித்திருக்கக்கூடிய பணத்துக்கு சரியாக ஓஎஸ் தோட்டத்துக்கு கணக்கு காட்டல, ஜெயலலிதாவுக்கு கணக்கு காட்டல, அவங்க சம்பாதிச்சத முறையாக கணக்கு காட்டல. அதனால ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த காரணத்தினால ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னா அவங்க வீட்டுல ரைடு விட்டாங்க.
ரைடு விட்டு அதெல்லாம் கைப்பற்றி முப்பதாயிரம் கோடி அளவுக்கு கணக்கிலே காட்டாமல் இருந்திருக்கு. ஆக அதெல்லாம் கைப்பற்றி அதற்கு பிறகு ஜெயலலிதாவுடைய அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு சசிகலாவுடைய உறவினர்களுக்கெல்லாம் அந்த பணம் மாற்றப்பட்டிருக்கு. இவ்வளவுக்கும் பிறகு அமைச்சரிடத்தில் இன்னும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு சொத்துக்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதெல்லாம் நான் சொல்லல, சத்தியமா நான் சொல்லல, பெரியய்யா சொல்றது. நான் சொல்லல, பெரியய்யா வேட்பாளராக வருவார் பாருங்க, அந்த கூட்டணியுடைய வேட்பாளராக. அப்ப கேட்கணும் நீங்க, அப்ப இதுக்கு பதில் சொல்லணும் அவரு. அது மட்டும் இல்ல, ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சி ரெண்டாக உடைந்திருக்கிறது. உடைந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? ஏதோ கொள்கை மாறுபாடுகள் எல்லாம் இல்ல, அவருடைய அரசியல் வாழ்க்கை, வயது, அதையெல்லாம் வைத்து இன்றைக்கும் நான் அவருக்கு மரியாதை தந்து கொண்டிருக்கக்கூடியவர். அவரை பெயரை சொல்வதற்கு கூட நான் கூச்சப்படுவது உண்டு. ஆக பெரியய்யா என்றுதான் நான் சொல்வது உண்டு, டாக்டர் என்றுதான் நான் சொல்வது உண்டு. ஆக அந்த அடிப்படையில கேட்கிறேன், வன்முறை கட்சியை திமுகவோடு ஒப்பிட்டு பேசுகிறீர்களே, வன்முறையை தூண்டுகிறது என்று சொல்லுகிறீர்களே, நான் கேட்கிறேன், வன்முறை கட்சி எது என்பது பற்றி சட்டமன்றத்தில் முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சிறப்பு கவனஈர்ப்பு தீர்மானத்தில் அவர் உரையாற்றுகிற போது இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், பெட்ரோல் குண்டு வீசுவதிலும் கல் எறிவதிலும் பொது சொத்துக்களை தனியார் சொத்துக்களை சேதப்படுத்துவதிலும் அப்பாவிகள் உயிரிழக்க செய்வதிலும் பொதுமக்களிடத்திலே பீதியை ஏற்படுத்துவதிலும் சோர்வு அடைய மாட்டோம் என்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. டாக்டர் ராமதாஸ், டாக்டர் anbumani, நான் சொல்லல, ஜெயலலிதா சொல்றது, டாக்டர் ராமதாஸ், டாக்டர் anbumani ஆகியோர் போராட்டம் தொடரும் என்று சொல்வதன் மூலமாக தங்கள் கட்சியினரை மேலும் வன்முறை போராட்டங்களில் ஈடுபடவே தூண்டி விடுகிறார்கள். அரசியல் கட்சிக்கு பொதுவா ஒரு இலக்கணம் இருக்கும். அந்த இலக்கணத்துக்கு மாறாக பாட்டாளி மக்கள் கட்சி வன்முறையில ஈடுபட்டு வருகிறது. பொதுமக்களுக்கும் பொதுமக்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பொது சொத்துக்கும் ஊறு விளைவித்தல் சட்டவிரோதம் செய்யக்கூடிய காரியத்தை செய்கிறது pmk தான், பாட்டாளி மக்கள் கட்சி தான். எனவே அதை நாங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம், அதை நாங்கள் அடக்கியே தீருவோம் என்று ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த போது சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார். ஆனா அப்படி பேசி அந்த கட்சியோடு அதிமுகவோடு தேர்தல் கூட்டணிக்காக இன்றைக்கு சேர்ந்திருங்க, நான் வேணாம்னு சொல்றேன். ஆனா தேர்தல் கூட்டணிக்காக போய் சேர்ந்துவிட்டு வன்னியர் சமுதாயத்திற்காக இருபது சதவீத இடஒதுக்கீட்டை தந்த திமுகவை பார்த்து இன்றைக்கு நீங்கள் எப்படி சொல்லலாம் என்ற அந்த கேள்வியைத்தான் நான் கேட்கிறேன். வன்முறை கட்சி என்பது நீங்கள் சொல்வது என்பது திமுகவுக்கு நீங்கள் செய்கிற துரோகம் அல்ல, தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நீங்கள் செய்கிற துரோகம் அல்ல, வன்னிய மக்களுக்கே நீங்கள் துரோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதைத்தான் நான் இங்கே பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். வன்னியர் சமுதாயத்தினர் வளர்ச்சி அடையக்கூடாது, அவர்களை இன்ஜினியர்களாகவும் மருத்துவர்களாகவும் உருவாகக்கூடிய சூழ்நிலையை தலைவர் கலைஞர் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார் என்கிற அந்த கோபம் தான் இப்ப பெரியவுக்கு சின்னையாவுக்கு ஏற்பட்டிருக்கு. வன்னியர் சமுதாயத்திற்காக திராவிட முன்னேற்ற கழகம் பாடுபட்ட அதையெல்லாம் இன்றைக்கு பெரியயாவும் சின்னையாவும் தாங்கிக் கொள்ள முடியல. அதனாலதான் இன்றைக்கு திமுகவை பிடிக்கல. அதனால பெரியயாவும் சின்னையாவும் இன்றைக்கு அங்கே போய் சேர்ந்திருக்கிறாங்க தவிர வேற இல்லை. நான் கேட்கிறேன், இதே ops பார்த்து eps பார்த்து டயர் நக்குறாங்கன்னு சொல்றது யாரு? டயர் நக்கி வெட்கப்படுற வேதப்படுற இந்த வார்த்தையை நான் சொல்லுவேன், கூச்சப்படுறேன். சொன்னது யாரு? சின்னையா. அந்த டயர் நக்கியோடு கூட்டு சேர்ந்திருக்கிறத எதை என்னன்னு சொல்றது? இதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல. வெட்கப்படுறேன், வேதனைப்படுறேன். மத்தியில மோடி அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு மக்களிடத்தில் வழங்கிய வாக்குறுதிகள் என்ன? இளைஞர்களுக்கெல்லாம்.